காலையிலே எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே டீக்கு தண்ணி வச்சது கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் டீயும் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். காலையில் எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி எங்கள் மாமியாருக்கும் சரி டிஃபன் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கட்டன் சாயை வந்து இருக்கணும். ரீசெண்டாக நான் இந்த அடுப்புலேருந்து பின்னாடி வந்து இந்த குழல் வழியாக வந்து புகை போகும்னு சொல்லுவேன். அந்த புகையிலேருந்து நிறைய வந்து தூள் எடுப்பாங்கன்னு சொல்லுவேன். 6 மந்த்து ஒரு முறை க்ளீன் பண்ணணுன்னு. அது நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நிறைய விஷயம் கேட்டிருந்தீங்க, இந்த அடுப்பை பற்றி போடுங்கன்னு சொல்லிட்டு. ஓணம் பண்டிகை காரணமாக நிறைய வந்து வீட்டில் வேலை இருக்குது. ஸோ ஓணம் முடிகிற வரைக்குமே ஒரு பரபரப்பாகவே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் லேட் ஆகுது. அது வரைக்கும் யாரும் வந்து தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் கண்டிப்பாக வந்து தெளிவாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே கேரளாவில் இந்த அடுப்பு மட்டும் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக ஒரு 4-5 அடுப்பு வந்து வைப்பாங்க. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணுறேன். வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. இந்த டைமில் என்ன குழம்பு செய்யுதுன்னே தெரியாமல் கத்திரிக்காய் வீட்டில் இருந்தது, அதை வச்சு கார குழம்பு தான் செஞ்சுருந்தேன். வர வர எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரோட 2 பேரும் நாக்கையும் வந்து தமிழ்நாட்டுக்கு இழுத்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.